Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கும் ஒரு ஃபேமஸான வெப் சீரிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வெப் சீரிஸோட பேர் the பிக் பாங்க் தியரி அப்படின்னு பேர். இதையும் உங்களில் பலர் பார்த்திருக்கலாம். பார்க்காத நண்பர்களுக்காக இதை பற்றிய ஒரு செய்தியை சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதாவது ஃப்ரெண்ட்ஸுன்னு நேற்று ஒரு சீரீஸை பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா, அதை போட்டி அப்படியே காப்பி அடித்த மாதிரி ஒரு கதை. என்ன சார் அப்படியா? அப்படின்னு. ஆமாம், அங்கே வந்து எப்படி எதிர் ஃப்ளாட்டில் ஒரு ரெண்டு பெண்கள், இந்த ஃப்ளாட்டில் ரெண்டு ஆண்கள் அப்படின்னு சொல்லி கதையோ, அதே போலவே இங்கேயும் ரெண்டு ஃப்ளாட்டு, ஒரு பில்டிங்கோட மூணாவது மாடியில் சாரி நாலாவது மாடியில் ரெண்டு ஃப்ளாட், இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஃபிசிக்ஸ் சயின்டிஸ்ட் இருப்பாங்க. சரியா? ஃபிசிக்ஸ் சயின்டிஸ்டாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குமா இருக்காதா? அதுதான் அந்த இடத்துல அவங்க காட்டுற கதை. எதிர் ஃப்ளாட்டில் கதை இப்படி தான் ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவாளிகள். அந்த கதையின் நாயகன் பேர் வந்து ஷெல்டன்னு பேர். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸில் ரெண்டு டாக்டரேட் டிகிரி வாங்கினவன். இவன் அவன் ஃப்ரெண்டாக வர்றது லியோனார்டுன்னு ஒருத்தன் வருவான். அவன் ஒரு டாக்டரேட் டிகிரி. இவங்க ரெண்டு பேரும் குடியிருக்கிற ஃப்ளாட்டுக்கு எதிர் ஃப்ளாட்டுக்கு முதல் நாள் வந்து வெளியெல்லாம் சுற்றிட்டு வருவாங்க. அப்போ நம்மெல்லாம் பெரிய அறிவாளியாச்சே, நம்ம நம்மளுடைய விந்து அணுக்களை டொனேட் பண்ணோம்னா யாராவது வாங்கி அதை பயன்படுத்தி நம்மளை மாதிரியே பெரிய அறிவாளி குழந்தைகள் பிறக்க பிறக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறமா இல்லை இல்லை நம்ம குழந்தை எங்கேயோ வளருதுன்னு தெரிஞ்சிட்டு இருந்தா அதுவே நமக்கு உறுத்தலாக இருக்கும், வேண்டான்ட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. சரியா? இதில் ஷெல்டன் அறி அறிவாளினா எப்படின்னா, அவன் வந்து ஒரு புத்தகத்தை ஒரு தடவை பரட்டி பார்த்தான்னா அப்படியே அந்த பார்த்த ஒவ்வொரு பக்கமும் ஃபோட்டோ எடுத்த மாதிரி அவன் மைண்டில் பதிஞ்சிரும் அப்படின்னு ஒரு கான்செப்ட், ஐடெடிக் மெமரி அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு ஃபோட்டோகிராஃபிக் மெமரி. அதனால எல்லா பாடமும் எல்லாமே சூப்பராக சின்ன வயசுலேருந்தே படிப்பான் அப்படின்னு அதில் காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து இளம் வயது சயின்டிஸ்ட். அன்னைக்கு சாயங்காலம் எல்லா இடமும் சுற்றிட்டு வரும்போது பார்த்தா எதிர் ஃப்ளாட்டில் செம்ம மாடர்னாக ஒரு பொண்ணு வந்து நிற்கும். பார்த்தோடனே சரி போய் பேசுவோமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசுறதுக்கு தயங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இப்படி பயந்து கியந்து போய் ஒரு மாதிரி ஹாய் ஹலோ நாங்கள் யார் தெரியுமா அப்படின்லாம் பேசி அறிமுகமாகி அந்த பொண்ணும் அறிமுகமாவா. சரி எங்கள் ஃப்ளாட்டில் சாப்பிட்றீங்களா, வந்து எங்கள் கூட நாங்கள் சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நைஸாக கூப்பிடுவாங்க. அவளும் வந்துடுவா. வந்து பேசிட்டு இருக்கும்போது ஓடு அழுவா. ஏன் எதுக்கு அழுகுறா அப்படின்னா, இல்லை என் டிவியை வந்து பழைய ஃப்ளாட்டில் இருக்குது, அவன் தரமாட்டான் என் பழைய பாய் ஃப்ரெண்டு, நீங்கள் ரெண்டு பேர் போய் வாங்கிட்டு வருவீங்களா அப்படின்னு கேட்பேன். சரி நாங்கள் போயிட்டு வரோம், அட்ரஸ் கொடுத்துருந்தோம். அட்ரஸ் கொடுத்தோடனே போயிடுவாங்க. அமெரிக்காவில் வந்து ஒரு சிஸ்டம் உண்டு. எப்படின்னா, இந்த மொத்த ஃப்ளாட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எல்லாரும் போயிட முடியாது. அதுக்கு மெயினில் ஒரு கேட் இருக்கும். அந்த கேட் போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கேட்டுக்கு வந்து எல்லா ஃப்ளாட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் ஒரு ஆக்சஸ் இருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோஃபோன் இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு எந்த ஃப்ளாட்டுக்கு இப்போ நீங்கள் போகிறீங்க, அந்த ஃப்ளாட்டில் மொத்தம் பன்னெண்டு ஃப்ளாட் இருக்குன்னு வச்சிங்களேன். நீங்கள் பன்னெண்டாவது ஃப்ளாட்டுக்கு போயிருக்க நபரை தான் பார்க்க போகணுன்னா நீங்கள் அந்த பன்னெண்டாவது பட்டனை அமுக்கணும். அமுக்கின உடனே ஹலோ யாருங்க அப்படின்னு அங்கேருந்து கேட்பாங்க. இது கிருஷ்ணவேல் தாங்க வந்திருக்கேன் அப்படின்னா, அப்படிங்களா நான் கதவை திறக்கிறேன் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே வச்சுட்டு அவங்க ஓப்பன் அங்கே ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க அந்த கதவு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோன்னா நீங்கள் உள்ளே போக முடியும். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருக்கிறவங்களோட சம்மதம் இல்லாமல் யாரும் உள்ளே போயிட முடியாது. ஸோ இப்போ இவங்க வந்து அங்கே இருக்க அந்த பழைய பாய் ஃப்ரெண்டுக்கு டிவி வாங்க போயிருக்காங்க. சரியா, ஒரு எபிசோடை மட்டும் சொல்கிறேன், அதில் எதெல்லாம் வருது உள்ள அப்படின்னு. அப்போ உள்ளே போக முடியாமல் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு குழந்தைங்க வரும். வந்து என்ன உள்ளே போகணும், எப்படி போகிறதுன்னு தெரியலன்னு. ஐயா அது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன பண்ணுவான், அந்த பன்னெண்டு பட்டனையும் அமுக்கி விட்ருவான். சரியா, பன்னெண்டு பட்டனை அமுக்கி விட்டோடனே யாரோ ஒருத்தர் வந்து இப்போ ஓப்பன் பட்டனை அமுக்கி விட்ருவாங்க, கதவை திறந்துடும். ஏ இது சூப்பராக இருக்குடான்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனால் அங்கே போய் அந்த பழைய பாய் ஃப்ரெண்டுன்னு யாருன்னு போய் பார்த்தா அவன் உலகமாக பாடி பில்டர் மாதிரி ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். இல்லை டிவியை கொடுங்க நாங்கள் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு. அப்படியா டிவியெல்லாம் தர முடியாது ஓடி போடா அப்படின்னு சொல்லி மிரட்டி விடுவான். மிரட்டி விட்டா திரும்பி வரும்போது தான் தெரியும் என்னென்னா, என்கிட்டயே வந்து டிவி கேட்குறியா நீன்னு இவன் ரெண்டு பேரையும் பேண்ட் அவுத்துட்டு ஜட்டியோட அமுச்சு விட்ருப்பான். ஜட்டியோட ரெண்டு சயின்டிஸ்ட்டு ஒரு பொண்ணுக்காக இப்படி வந்து சிக்கி சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து ரொம்ப சோகமாயிடுவான். அப்புறம் ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. நான் மேலே ட்ரெஸ்ஸில் ஏதோ கொட்டிடும், எங்கள் பாத்ரூமே யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லுவான். அவள் உள்ளே போயிடுவான். உள்ளே போனால் இவங்களோட ரெண்டு இன்னொரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ராஜ்னு ஒரு இந்தியன், ஆக்சுவலாக இந்தியன் தான் அவன். இந்தியாவிலேருந்து போய் அங்கே அஸ்ட்ராலஜராக சாரி அஸ்ட்ரானமராக ஒர்க் பண்ணக்கூடியவன். இந்த ஹார்வர்டுன்னு சொல்லி ஒருத்தன், அவன் வந்து ஜூயிஷ், அவன் வந்து இன்ஜினியர். அவன் அவனை இவங்க பூரா கலாய்ப்பாங்க. என்னன்னா மிச்சம் எல்லாரும் எல்லாருமே பிஹெச்டி வச்சிருப்பாங்க. ஏ நீ பிஹெச்டியே இல்லைடா, அங்கேயும் இன்ஜினியரை கலாய்ப்பாங்க. எப்படி கலாய்ப்பாங்கன்னா, இங்கே ஐஐடின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அங்கே எம்ஐடின்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்டியூட்ல படித்த இன்ஜினியராக இருந்தாலும் உங்ககிட்ட பிஹெச்டி இல்லைடா அப்படின்னு சொல்லி போட்டு கலாய்ப்பாங்க.
சரியா? இன்ஜினியரிங் படிப்பை கல க கலாய்க்கிறது இல்லை, இவனை கலாய்ப்பாங்க. ஸோ இப்படி வரும்போது அவன் உள்ள குளிச்சுட்டு இந்த துண்டோட வருவான். அதை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் மிரண்டுருவாங்க. இதில் இந்த ராஜ்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்து பொம்பளைங்க முன்னாடி பேச முடியாது. அவனுக்கு அப்படி ஒரு கூச்ச சுபாவம். பொம்பளைங்க இருந்தாங்கன்னா அவனுக்கு பேச்சே வராது. இப்போ இவன் இந்த ஹார்வர்டு இருக்கானே, அவன் பயங்கர ஜொல்லு பார்ட்டி. இப்படியாக இந்த மொதல் எபிசோடில் இந்த நாலு ஆம்பளைங்க, அஞ்சாவதா இந்த பொண்ணு அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பொண்ணு இருக்கல, அவள் பேர் வந்து பென்னின்னு பேர். அவளுக்கு இன்னொரு அவ கூட ஒர்க் பண்ணுற அவள் வந்து இவ்வளவும் இருக்குல்ல பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கு. அவள் என்ன வேலை பார்க்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சர்வர் வேலை பார்த்துட்டு இருப்பாள். சர்வர் வேலை பார்த்துக்கிட்டே நடிகை ஆகணும் அப்படின்றது அவளோட ஆசை. அப்போ அடுத்தால அவள் அதே ஹோட்டலில் இன்னொரு சர்வராக இன்னொரு பொண்ணு வேலைக்கு சேருவாள். சேர்ந்தோடனே அவளை இவன் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவான். யாருக்கு? ஹார்வர்டுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு வருவாள், அவளை வந்து ஷெல்டனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இப்படி மறுபடியும் இந்த இடத்துல மூணு ஆம்பளைங்களுக்கு பதிலாக நாலு ஆம்பளைங்க, மூணு பொம்பளைங்க. ஷெல்டன் சயின்டிஸ்ட்டு, அவன் கேர்ள் ஃப்ரெண்டும் சயின்டிஸ்டாக இருப்பாள். இவன் வந்து ஹார்வர்டோட லவ்வராக இருக்கிறவ அப்புறம் கல்யாணமும் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பெற்றுப்பாங்க. ஷெல்டன் அவன் கேர்ள் ஃப்ரெண்டு பேர் வந்து ஆமின்னு பேர். சரியா? அவங்க ரெண்டு பேரும் கைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா? அப்புறம் நம்ம லியோனார்டும் பெண்ணியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா? இதுக்கு நடுவில் ரெண்டு பேருக்கும் சண்டை, திரும்ப ஒன்றா சேருவாங்க, திரும்ப பிரிவாங்க, இப்படியே ஓடிட்டு இருக்கோம். இந்த பக்கம் ராஜ் வந்து வரப்போகிற பொண்ணுங்கள்ட்டெல்லாம் ஒரு மாதிரி பேச பழகிடுவான். அவனுக்கு பல பெண்கள் கூட தொடர்பு ஏற்படும். ஆனால் யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டான். யார் கூடயும் அந்த லவ் கண்டினியூ ஆகாது, பிரேக் ஆகிட்டே போகும். பெரிய ஜொல்லு பார்ட்டியாக இருந்த ஹார்வர்டு கல்யாணம் பண்ணி குடும்பஸ்தனாக செட்டில் ஆகிடுவான். இவங்க குடும்பத்துலலாம் என்ன நடக்குது, வச்சுது போச்சுதுன்னு ஒவ்வொரு எபிசோடாக கொண்டு போவாங்க கொண்டு போவாங்க கொண்டு போவாங்க. ஒரு எபிசோடு கூட போர் அடிக்காது. ஒரு ஃபிசிக்ஸ் சயின்டிஸ்டோட லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்லாம் உள்ள அழகாக வரும். இல்லை ஒரு டாக்டர் வந்து இந்த ஹார்வர்டு கூட வருவான். வரும்போது சொல்லுவா, இவன் என்னை கேட்டான், செவ்வாய் கிரகத்தில் உனக்கு கார் ஓட்ட ஆசையா, என் கூட வரியா, நான் கூட்டு போய் ஓட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அது என்ன இங்கே செவ்வாய் கிரகத்தில் கார் ஓட்டுறது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, மார்ஸ் ரோவரை இங்கேருந்து ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் உன்னை கூட்டு போகிறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பொண்ணுங்கள்ட்ட வழிவாங்கல்ல, அது மாதிரி இவன் வந்து மார்ஸ் ரோவரையே உன்னை ஓட்ட வைக்கிறேன், என் கூட வரியா, என் கூட கேர்ள் ஃப்ரெண்ட் ஆயிரு அப்படின்னு சொல்லி பேசினா அப்படின்னு இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி நல்லா காமெடியாக இருக்கும், ரசிக்கிற மாதிரியும் இருக்கும். தொடர்ந்து இதுவும் எத்தனை எபிசோடு, இதுவும் இருபத்தி நாலு எபிசோடு. எத்தனை சீசனு, இதுவும் பன்னெண்டு சீசனு.
இது கம்மியாகவே எடுக்க மாட்டாங்களா சார்? ஒன்று நல்லா ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா தொடர்ந்து எடுக்க தானே செய்வாங்க. இது பிக் பேங் தியரி அவ்வளோ ஃபேமஸாக ஓடினதுனால அதை தொடர்ந்து யங் ஷெல்டன் ஒன்று எடுத்தாங்க. அது என்ன கதைன்னா, இந்த ஷெல்டன் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூல் படிக்கிறப்போ என்ன நடந்தது, அவன் பிறந்ததுலேருந்து ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு இப்போ வேலை பார்க்குறான்னு சொல்லி ஒரு இடத்த சொல்லுவாங்க, கால்டெக் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டியை சொல்லுவாங்க. அந்த கால்டெக் யூனிவர்சிட்டிக்கு அவன் படிக்க வர்ற வர, அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு கால்டெக் யூனிவர்சிட்டியில் வந்து சேர்ந்து அதுக்கப்புறம் அங்கே படித்து அங்கேயே டாக்டரேட் வாங்கி அங்கேயே வேலைக்கு சேர்றான் அப்படின்றத நம்ம பிக் பேங் தியரியை வச்சு புரிஞ்சுக்கணும். யங் ஷெல்டனை பற்றி நாளைக்கு சொல்கிறேன். பிக் பேங் தியரி ஏற்கனவே பார்த்தவர்கள் தங்கள் க கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்காதவர்கள் உடனடியாக பார்த்து அந்த க்ளீன் காமெடி அதை எந்தெல்லாம் பிளாட்ஃபார்மில் சொல்ல முடியும் அப்படிங்கிறத ரசித்து பாருங்க. பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுகளை கருத்தில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.